காஞ்சிபுரம் பாலதர்மசாஸ்தா ஆலயத்தில் வள்ளி தெய்வானை முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஆலடி பிள்ளையார் கோவில் தோப்பு தெருவில் அமர்ந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பாலதர்ம சாஸ்தா ஆலயத்தில் புதிதாக வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் பஞ்சலோக விக்கிரக சிலை நிர்மாணம் செய்யப்பட்டு அதன் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு யாகசால பூஜை நடைபெற்று சதீஷ் சிவாசாரியார் தலைமையில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆலய நிர்வாகிகள் செந்தில் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது.
ஓம் சுவாமியே கன்னிமூல கணபதி பகவானே, கன்னிமூல கணபதி பகவானே, ஹரிகர மலையேற்றி கொடுக்கணும் சுவாமியே, தேகபலம் தரணும் சுவாமியே, பாதபலம் தரணும் சுவாமியே, துளசி மார்பனே, துளசி மார்பனே, ஓம் சுவாமியே நாயகனே, ஓம் சுவாமியே. ஸ்நானானந்தரே ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி, வஸ்திரார்த்தனே யஜ்ஞோபவீதார்த்தன வேதார்த்தனே அக்ஷதமாலம் சமர்ப்பயாமி, அலங்கரணார்த்தனே அக்ஷதமாலம் சமர்ப்பயாமி, புஷ்பைः சம்பூஜயாமி. ஓம் ஆகாய கன்னியம்பிகாஜை நம, மாமாய கன்னியம்பிகாஜை நம இது சம்பூஜ்யா பாத்யாச்சமனர்க்யம் தத்வா ஆகாய கன்னியம்மன பிரார்த்தனை பண்ணுங்க. ஆகாய கன்னியம்பிகாஜை நம பிரார்த்தியா ஜபம் விதாய மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ஆகாய கன்னியம்பிகாஜை நம யத்தூஜிதமஜா தேவ பரிபூர்ணம் தஸ்துதே. பிரார்த்தனான க்ளீம் கிருஷ்ணாதரமாத்யாயாமி, க்ளீம் கிருஷ்ணாதரமாஹ ஆவாகயாமி. கிருஷ்ணாதரமாஹ ஒரு துண்டு கொடுத்துறேன். சோமா ஓம் க்ளீம் கிருஷ்ணாதரமாஹ கருடத்வஜாதரமாஹ ஓம் பிருந்தாவனாதரமாஹ ஓம் நவநீத பிரியாதரமாஹ ஓம் நாராயணாதரமாஹ ஓம் வசுதேவாதரமாஹ ஓம் வசுதேவ சுதாதரமாஹ ஓம் தேவகீ நந்தனாதரமாஹ. மகாசேனாதி தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மகே மகாசேனாதி தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தத்புருஷாய வித்மகே மகாசேனாதி தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஆயுஷ் அருள் சுப்பிரமணியா பூர்ணாவதிம் ஓம் கௌஷத் ஸ்வாஹா. மகாகணபதே உம் பட் ஸ்வாஹா. ஓம் ஆயுஷோம தேவாதேவதாய க்ளீம் கிருஷ்ணாய உம் பட் ஸ்வாஹா. ஆயுஷோம தேவாதேவ சிவாய உம் பட் ஸ்வாஹா. ஓம் வள்ளி தேவசேனாதம சுப்பிரமணியாய உம் பட் ஸ்வாஹா. ஓம் நவக்கிரக தேவாதேவதாய ஓம் ராஜாதி ராஜாய பிரசக்கிய பிரார்த்தனை பண்ணுங்க. பாலதர்மசாஸ்தா பிரார்த்தனை பண்ணுங்க. வள்ளி தேவயானி சுப்பிரமணியர் கார்த்திகேயாதி வித்மகே சரவணபவாதி தீமகி தன்னோ குஹ பிரச்சோதயாத். ஆனந்த கற்பூர ஜோதிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பாலதர்மசாஸ்தா முருகனுக்கு அரோகரா, அரோகர பிரியனுக்கு அரோகரா. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோக சுப்பிரமணியோ பிரார்த்தியா ஜபம் விதாய மந்திரஹீனம் கிரியாஹீன பக்திஹீன அக்னே. ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, பாலதர்மசாஸ்தா சுவாமியே, சுவாமியே, சுவாமி சரணே, சுவாமி சரணே, ஐயப்ப சரணே, ஐயப்ப சரணே, பகவான் சரணே, பகவான் சரணே, பகவதி சரணே, பகவதி சரணே.
ஐயப்ப சரணம், ஐயப்ப சரணம், சாமி சரணம், சாமி சரணம், பகவதி சரணம், பகவான் சரணம்,
சுவாமியே சுவாமியே, ஐயப்போ
ஐயப்போ.
சுவாமியே சுவாமியே, சுவாமியே,
ஐயப்போ, ஐயப்போ, சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா,
சரணம் சரணம் ஐயப்பா,
சுவாமி சரணம் ஐயப்பா.
தூக்கி விடப்பா ஐயப்பா. சுவாமியே சுவாமியே, ஐயப்போ, சுவாமி சரணே, சுவாமி சரணே.
ஐயப்போ ஐயப்போ, சுவாமியே, ஐயப்ப சரணம், நாதனே, ஸ்ரீ காஞ்சி பாலதர்ம சாஸ்தாவே, மூர்த்திகளின் ரூபமே, கொடிமர நாயகனே, பாக்கியமருளும் பாலதர்ம சாஸ்தாவே. சுவாமிக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுப்பிரமணிய சுவாமி.
ஆவணி கந்தருக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, திருப்போரூர் முருகனுக்கு, ரத்தனகிரி முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பஞ்சாமிர்தாபிஷேக பிரியனுக்கு, பஞ்சாமிர்தாபிஷேக பிரியனுக்கு, விபூதி அபிஷேக பிரியனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலசுப்ரமணியருக்கு, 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 வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கு, சுவாமிமலை நாதனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, ஓம் தம்மாரனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு, வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமிக்கு.
ஓம் சுவாமியே.
ஹரிஹர சுதனே, ஹரிஹர சுதனே. அப்படியே தெளிச்சின்னவங்க வழி விட்டு உள்ள போங்க. தீபாரண விபூதி கொடுப்பார் நான் சொன்ன மாதிரி. அப்படியே தெளிச்சின்னவங்க உள்ள போங்க, விபூதி கொடுப்பார். அப்படியே அனுப்புங்க. தள்ளாதீங்க, நிதானமா தள்ளாதீங்க, நிதானமா வாங்கிக்கங்க. பாவம் கஷ்டப்படுறாங்க ஜனங்க. நம்மளும் அதுல ஒருத்தர் இருக்கோம், ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தை இருக்காங்க, தள்ளக்கூடாது.